தலைப்பு செய்திகள். இலங்கையில் புதிய கோவிட் திரிபு. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து வர்த்தமானி வெளியீடு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முக்கிய அறிவிப்பு. போலந்து விவகார அமைச்சர் பிரதமர் ஹரணியுடன் சந்திப்பு. இறக்குமதி செய்யப்படும் இரும்புக்கு வரி, ட்ரம்ப் அதிரடி.
இனி விரிவான செய்திகள். ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வரும் கோவிட் திரிபு நாட்டிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒமிக்ரோன் வைரஸின் துணை வகைகளான எல் எஃப் பாயிண்ட் செவன் மற்றும் எக்ஸ் எஃப் ஜி என்ற திரிபால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இந்த நாட்டில் பதிவாகி வருவதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்கள் தொடர்பான வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமஹா தெரிவித்துள்ளார். நாட்டின் பல வைத்தியசாலைகளிலிருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆராய்ச்சியின் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமஹா தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த கோவிட் திரிபு குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்வாய்ப்பட்ட நோயாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய வகையில் குழுக்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதால் முகக்கவசம் அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோவிட் வைரஸின் புதிய திரிபுகள் அவ்வப்போது பரவுவதுடன் இது தொடர்பாக சுகாதாரத்துறை தொடர்ந்து விழிப்புடன் இருப்பதனால் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என வைத்திய நிபுணர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொத்தவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்றி பதினேழு நபர்களின் பெயர் விவரங்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் டிவைஓ என அறியப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக குறித்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் எக்ஸ்யூ என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹித் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், விளையாத் அஸ் செய்லானி, தருல் ஆதர் அத்துபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் த பேரலஸ் ஆகியனவும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
வீட்டு வேலைக்கு அல்லாத தனிப்பட்ட ரீதியில் வெளிநாடு செல்லும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பதிவினை பெறுவதற்கு முன்னதாக தாம் தொழில் புரிய உத்தேசித்துள்ள நாட்டின் இலங்கை தூதரகம், உயர் ஸ்தானிகர் ஆலயம் அல்லது துணை தூதரகம் ஆகியவற்றால் உறுதிப்படுத்திக் கொள்வது கட்டாயமாகும். வீட்டு வேலைக்கு அல்லாத வெளிநாடுகளுக்கு செல்லும் போது தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை தூதரகங்கள் இயங்காத நாடுகளுக்கு செல்வோர் குறித்த வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பிரதான அலுவலகம், பணியக விமான நிலைய காரியாலயம் அல்லது மாவட்ட கிளை அலுவலகங்களில் அனுமதி பெறப்படுதல் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் திகதி முதல் இம்முறையானது நடைமுறைக்கு வரும் எனவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. போலந்து வெளிவிவகார அமைச்சர் ரடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி பிரதமர் கலாநிதி அரிணி அமரசூரியவை அலரி மாளிகையில் சந்தித்துள்ளார். நாட்டுக்கு வருகை தந்துள்ள போலந்து தூதுக்குழுவை வரவேற்ற பிரதமர் இலங்கைக்கும் போலந்துக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் போலந்துக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துதல், அத்துடன் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் தொழிலாளர்கள் இடம்பெயர்வு, உயர்மட்ட சுற்றுலா, டிஜிட்டல் நிர்வாக முறைமைகள் போன்ற பல முக்கிய துறைகள் குறித்து பிரதமரும் வெளியுறவு அமைச்சரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த சந்திப்பின் போது போலந்து செல்லும் இலங்கையர்கள் முகம் கொடுக்கும் விசா பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய அவசர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளை சேர்ந்த சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா போகாவத்த, வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் ஐரோப்பிய மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன ஆகியோர் பங்கேற்றனர். வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இரும்புக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுவதாக சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மீதான வரி ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். பென்சில்வேனியாவில் உள்ள இரும்பு ஆலையை ஆய்வு செய்த பின் இந்த அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறும்போது, அமெரிக்காவில் இரும்பு இறக்குமதி வரியை இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தப் போகின்றோம். இது அமெரிக்காவில் இரும்பு தொழிலை மேலும் பாதுகாக்கும். இங்குள்ள ஆண்களும் பெண்களும் அமெரிக்காவை சக்தி வாய்ந்ததாகவும் வலுவாகவும் வைத்திருக்க ஒவ்வொரு நாளும் உழைக்கின்றார்கள். இப்போது இறுதியாக உங்களுக்காக உழைத்து உங்களுக்காக போராடும் அதிபராக நான் செயல்படுகின்றேன் என தெரிவித்துள்ளார்.
மே மாதம் ஏழாம் திகதி முதல் மே மாதம் பத்தாம் திகதி வரை பாகிஸ்தானுடனான இராணுவ மோதலில் இந்தியா போர் விமானங்களை இழந்ததை இராணுவ தளபதி அனில் சௌஹான் மறைமுகமாக ஒப்புக்கொண்டுள்ளார். சிங்கப்பூரில் நேற்று நடைபெற்ற ஷாங்ரிலா மாநாட்டில் பங்கேற்ற இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் ப்ளூம்பெர்க் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்துள்ளார். பாகிஸ்தானுடனான இராணுவ மோதலில் இந்தியா போர் விமானங்களை இழந்ததா என்றும் மூன்று ரஃபேல் உட்பட ஆறு ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கூறியது குறித்தும் அவரிடம் செய்தி தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்து பேசுகையில், மே மாதம் ஏழாம் திகதி ஆரம்ப கட்ட தாக்குதலில் அவற்றை இழந்தோம். ஆனால் எத்தனை போர் விமானங்கள் இழந்தோம் என்பது முக்கியமல்ல, அவற்றை ஏன் இழந்தோம் என்பது தான் முக்கியம். அவை ஏன் சரிந்தன, என்ன தவறுகள் செய்யப்பட்டன என்பது தான் முக்கியம். நாங்கள் செய்த தந்திரோபாய தவறை நாங்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. அதை நாங்கள் சரி செய்தோம். இரண்டு நாட்களுக்கு பின்னர் எங்கள் அனைத்து விமானங்களும் மீண்டும் நீண்ட தூர இலக்குகளை தாக்கின என்று அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பாகிஸ்தான் ஆறு இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுவதை முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று அவர் மறுத்துள்ளார். ரஷ்யா இந்தியா சீனா கூட்டணியை மீண்டும் உயிர்ப்பிக்க விரும்புவதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். சீனாவிற்கு எதிரான சதியில் இந்தியாவை ஈடுபடுத்த நேட்டோ கூட்டணி வெளிப்படையாக முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் நடைபெற்ற யூரேசியா பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு சர்வதேச மாநாட்டில் லாவ்ரோவ் பங்கேற்றார். அதில் அவர் பேசியதாவது: முன்னாள் ரஷ்ய பிரதமர் எவ்ஜெனி பிரிவ்கோவ் தலைமையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட ரஷ்ய இந்தியா சீனா கூட்டணியின் பணிகளை விரைவில் மீண்டும் தொடங்க விரும்புகின்றோம். இந்த கூட்டணி மூன்று நாடுகளின் பொருளாதார மற்றும் வர்த்தக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் வெளிநாட்டு தலைவர்களுடன் இருபதிற்கும் மேற்பட்ட சந்திப்புகளை நடத்தியுள்ளன. எல்லையில் பதற்றத்தை தணிக்க இந்தியாவும் சீனாவும் ஒரு உடன்பாட்டை எட்டியுள்ளன. எனவே கூட்டணியை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்கான நேரம் வந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இலங்கையில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் முதல் தடவையாக ரத்மலானை விமான நிலையம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு இலங்கை இனக்கலவரம். கலவரங்களில் பாதிக்கப்பட்ட தமிழ் அகதிகள் கப்பல் மூலம் காங்கேசந்துறைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று தெற்காசியாவில் சிறந்த நூலகமாக விளங்கிய யாழ் பொது நூலகம் சிங்கள படையினரால் எரிக்கப்பட்டதில் பல்லாயிரக்கணக்கான பெறுமதி மிக்க நூல்கள் அழிந்தன. ரெண்டாயிரத்தி ஒன்று நேபாள அரசு படுகொலைகள். நேபாளத்தின் முடிக்குரிய இளவரசர் திவேந்திரா தனது தந்தை மன்னர் பிரேந்திரா, தாயார் ஐஸ்வர்யா உட்பட குடும்பத்தினர் ஏழு பேரை சுட்டுக் கொன்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.